ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு அருமையான முருங்கைக்காய் சின்ன வெங்காயம் வச்சு ஒரு ரசம் தான் பார்க்க போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா இடத்துலையும் ஒரே குளிர், சளி, ஜுரம்னு இருக்குது. இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ரசம் பண்ணி நீங்கள் வீட்டில் இருக்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுத்தீங்கன்னா இது அவங்களோட இம்யூன் லெவலையும் இன்க்ரீஸ் பண்ணும், அதே சமயம் டைஜஸ்டிவ் சிஸ்டமையும் நல்லபடியாக வச்சுக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல குக்கரில் ஒரு 3 பெரிய தக்காளி வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே 2 பெரிய முருங்கைக்காய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி இல்லை, வெறும் அந்த வெஜிடபிள்ஸ் வேகிற அளவுக்கு. ஸோ அதனால் அது அந்த லெவலுக்கு மட்டும், வெஜிடபிள்ஸ் லெவலுக்கு மட்டும் நீங்கள் தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் குக்கர் அடுப்பில் வச்சுருங்க, வெஜிடபிள்ஸ் வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ரசத்துக்கு அரைச்சிடலாம். ரசம் மசாலா ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் மல்லி விதை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகமும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட 6 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இதெல்லாம் ட்ரையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போது விசில் வந்திருக்கும். ஸோ நம்ம குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்காய் அண்ட் வெங்காயத்தை நல்லா வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்திருந்துச்சுன்னா முருங்கைக்காவும் சின்ன வெங்காயத்தை மட்டும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடுங்க. இப்போ இந்த குக்கரில் தக்காளி இருக்கிற அந்த தண்ணியில் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அந்த தண்ணி சூடாக இருக்குங்கிறனால அந்த புளி அதில் ஊறிடும் நல்லா. ஸோ அது ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தையும் முருங்கைக்காவையும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிடணும். எந்த திப்பியும் அதில் தெரியக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பெரிய பவுல் வச்சு அதுக்கு மேலே ஒரு பெரிய வடிகட்டி வச்சு நம்ம அரைச்சி வச்சிருக்க அந்த மிக்ஸை வந்து அதில் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணி அதை நம்ம நல்லா வந்து நசுக்கி அந்த திப்பியை தனியாக எடுக்கணும். ஸோ கீழே வந்து உங்களுக்கு அந்த பல்ப்பு எல்லாமே வந்து வந்துடும். பல்ப்புன்னா லைக்